இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கையில பார்த்தோம்னா 4 விதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஒன்று மனம் சார்ந்த பிரச்சனை, இரண்டாவது உடல் சார்ந்த பிரச்சனை, மூணாவது உறவுகள் சார்ந்த பிரச்சனை, நாலாவது பணம் சார்ந்த பிரச்சனை. ஒன்று போனால் மற்றொன்று வந்து நிற்கும். கடல் அலைகள் போல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்திலையும் பிரச்சனைகள் நம்மளை நோக்கி வராம இருக்க, அப்படியே ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் வந்த வழியே திரும்பி போகணும்னா அதுக்கு நாம தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் வலிமையான ஒரு சக்தியை பற்றி. அந்த சக்தியை பற்றி தெரிந்து கொண்டு அதை அப்படியே நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினோம்னாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். பிரச்சனைகள் நம்மளை நோக்கி ஒரு நாளும் வரவே வராது. இதை தெரிந்து கொள்ள வாங்க இன்றைய கதையை கேட்போம். காயத்ரி என்கிற பேர் கொண்ட பெண்மணி தன்னுடைய கணவர், 2 பிள்ளைகள் மற்றும் மாமியாருடன் ஒரு கிராமத்துல வசித்து வந்தாருங்களாம். வாழ்க்கைக்கு வேண்டிய செல்வ செழிப்பு எல்லாம் ஓரளவுக்கு அவங்க கிட்ட இருந்துதான். இருந்தாலும் மனசளவுல பார்த்தோம்னா நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாம தவித்து வந்தாங்களாம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா அவங்க குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்கள் தான். அதாவது கணவர், பிள்ளைகள், மாமியார்னு தான் சொல்லணுமா. யாருமே அவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்களாம். எல்லாருமே அவங்க இஷ்டப்படி தான் நடந்துக்குவாங்களாம். ஒரு நாள்னா ஒரு நாள் நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்லபடி கேட்டு நடப்பாங்க. நம்ம கணவர் அவரை மாற்றி கொள்ளுவார். நம்ம மாமியார் நம்ம கூட வாக்குவாதம் செய்யாம அமைதியாக வாழ்க்கையை நடத்துவாங்க. இப்படின்ற எண்ணத்தோட அவங்களும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ஆனாலும் யாருமே குடும்பத்துல இருக்கிறவங்க மாறறா மாதிரியே தெரியலையாம். எல்லாம் அவங்க போக்குலயே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். காயத்ரியும் நாள் முழுவதும் கத்திக்கிட்டு, கூச்சல் போட்டுக்கிட்டு, கோபப்பட்டுக்கிட்டு, வாதம் பண்ணிக்கிட்டு இப்படியே நாள் முழுவதும் அவங்க வாழ்க்கையை வாழ வேண்டி இருந்ததாம். ஒரு கட்டத்துல அவங்களுக்கு வாழ்க்கையே நரகமா இருந்ததாம். என்ன வாழ்க்கை இது, நாள் முழுவதும் நம்ம கத்தி கூச்சல் போட்டு வாழ்க்கையை வாழ வேண்டியதா இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிராமத்துல ஒரு நாள் ஒரு ஜென் குரு வந்திருந்தாராம். அந்த ஜென் குருவை பார்க்கறதுக்கு கிராமத்துல இருக்க மக்கள்லாம் கூட்ட கூட்டமா போயிட்டு இருந்தாங்களாம். அவர்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டு அவர் கொடுத்த தீர்வை கேட்டு ரொம்ப சந்தோஷமா திரும்பி வந்துட்டு இருந்தாங்களாம். காயத்ரியும் ஜென் குருவை போய் பார்த்தாங்களாம். பார்த்துட்டு தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாங்களாம். என்னுடைய குடும்ப பிரச்சனை தான் எனக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு. யாருமே நான் சொல்றதை கேட்கறதே கிடையாது. எல்லாரும் அவங்க இஷ்டப்படி நடந்துக்கிறாங்க. எப்பதான் எல்லாரும் நான் சொல்றபடி நடந்துக்குவாங்கன்னு தெரியல. நான் இந்த மாதிரி கத்துறதும் கூச்சல் போடுறதும் கோவப்படுறதும் இல்லாம மனசுக்கு ஒரு அமைதியும் நிம்மதியான வாழ்க்கையை என்னால வாழ முடியும். இதுக்கு ஒரு தீர்வு இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு ஜென் குருவை பார்த்து காயத்ரி தொடர்ந்து சொன்னாங்களாம். அதை கேட்ட ஜென் குரு கொஞ்ச நேரம் அமைதியா காயத்ரியை பார்த்து விட்டு காயத்ரியை பார்த்து கேட்டாராம், நீங்க ரொம்ப அதிகமா பேசுவீங்களா அப்படின்னு. அதை கேட்ட காயத்ரி சட்டுன்னு பதில் சொன்னாங்களாம், அதிகமா பேசாத, குடும்பத்துல ஒரு பெண் வாழும் போது அதிகமா பேசலைன்னா எப்படி? இந்த அளவுக்கு பேசும்போது யாருமே என்ன மதிக்கிறது இல்லை, நான் சொல்வதையும் காது கொடுத்து கேட்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது நான் பேசாம இருந்தேன்னா சுத்தம் என்னை சமாதியே கட்டி விடுவாங்க அப்படின்னு காயத்ரி சொன்னாங்களாம். அதை கேட்ட ஜென்குரு சொன்னாராம், உன்னுடைய பிரச்சனையை பற்றி எனக்கு நல்லாவே புரியுது. உன் பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும்னா நீ உனக்குள்ள ஒரு மிகவும் வலிமையான சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு குறைந்தது 21 நாட்கள் ஆகும். அது மட்டும் இல்லை, அந்த 21 நாளும் நான் உன்னை எப்படி வாழ சொல்றேனோ, எப்படி இருக்க சொல்றேனோ அதன் பிரகாரம் தான் இருக்க வேண்டும். அப்படி உன்னால நடக்க முடிந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வர முடியும் அப்படின்னு ஜென்குரு சொல்லவும் காயத்ரி சொன்னாங்களாம், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன், 21 நாட்கள் மட்டும் தானே, அதை நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு காயத்ரி சொல்லவும் ஜென்குரு சொன்னாராம், நாளைக்கே நீ ஆசிரமத்துக்கு வா, அங்க வந்த பிறகு நான் எல்லா விஷயத்தையும் உனக்கு சொல்றேன் அப்படின்னு காயத்ரியை சொல்லி அமைச்சாராம். காயத்ரி மறுநாள் ஜென்குருவின் ஆசிரமத்துக்கு போனாங்களாம். குரு காயத்ரியை பார்த்து சொன்னாராம், 21 நாளைக்கு நீ மௌன விரதம் இருக்கணும், ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. உன் குடும்பத்துல யாராவது உங்ககிட்ட ஏதாவது கேட்டா மட்டும் அவங்களுக்கு பதில் சொல்லலாம், அதுவும் ரொம்ப சுருக்கமாகவும் சொல்லணும். மற்றபடி நீ பேசவே கூடாது. இதுல நீ ரொம்பவும் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்ல, தினம் மதிய வேலைக்கு மேல உன் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்க ஆசிரமத்துக்கு வந்து விடு. இங்கே ஒரு 3-4 மணி நேரம் நீ மரத்துக்கு கீழே உக்காரணும். உக்காந்துட்டு சாயந்தர வேலை வந்த உடனே நீ உன் வீட்டுக்கு கிளம்பி போகலாம். இப்படின்னு 21 நாள் செய்யணும் அப்படின்னு குரு சொல்லவும் காயத்ரியும் ஒத்துக்கிட்டாங்களாம். குரு சொன்னபடி காயத்ரி ஆசிரமத்துக்கு வெளியே இருந்த மரத்துக்கு கீழே போய் உக்காந்துக்கிட்டாங்களாம். அமைதியாக உக்காந்துட்டு அங்க இருந்த மரம், செடி, கொடி, பூ, பறவைகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். கொஞ்ச நேரம் அமைதியா போயிடுச்சாம். ஆனா அதுக்கு பிறகு அவங்களால அமைதியா உட்கார முடியலையா. ஏன்னா அமைதியா உட்கார்றது அவங்க வழக்கம் இல்லையா, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது அமைதியா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவும் சங்கடமா இருந்ததாம். கொஞ்ச நேரத்திலே சில ஆசிரமத்துல சில பெண்கள் வந்தாங்களாம், ஆசிரமத்தை சுத்தம் செய்யறதுக்கு, பெருக்கிறதுக்கு. அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். காயத்ரிக்கு அவங்க கிட்ட பேசணும் போல தோணுச்சான். இருந்தாலும் மௌன விரதத்துல இருக்கிறோமே, நம்ம பேசக்கூடாதுன்னு தன்னை தானே கட்டுப்படுத்திக்கிட்டாங்களாம். இப்படியே அன்றைய நாள் ஓடிடுச்சான். மறுநாளும் மரத்துக்கீழே வந்து உக்காந்தாங்களாம். மரத்துக்கீழே மறுநாள் உட்காரும் போது அவங்களால மௌனமா உட்கார முடியலையா, ரொம்பவும் கஷ்டமா இருந்ததாம். பல எண்ணங்கள் அவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருந்ததாம். கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள், எதிர்காலத்துல நடக்க போறது, நிகழ்காலத்துல நடந்தது, காலையில வீட்டுல நடந்தது, இப்படின்னு பல விஷயங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்ததாம். அந்த எண்ணங்களுக்கு ஒரு முடிவே இல்லாம இருந்ததாம். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணங்கள் குறைய ஆரம்பிச்சுதான். 2-3 நாட்கள் உட்கார உட்கார அவங்க மனசுல இந்த எண்ணங்கள் ரொம்ப அதிகமா வராம கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுதான். இதுக்கு என்ன காரணம்னு அவங்களுக்கே புரியலையாம். வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் காயத்ரியை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருந்ததாம். காயத்ரிக்கு என்ன ஆச்சுன்னு புரியவே இல்லையே, அதிகமா பேசுவா, கோவப்படுவா, வாதம் விவாதம் செஞ்சுக்கிட்டே இருப்பா. இப்ப என்ன பார்த்தா எதுவுமே பேசுறதில்ல, அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கிறாளே, ஒண்ணுமே புரியலன்னு அவங்க மாமியாரும் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னாங்களாம். எல்லாரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிட்டாங்களாம். ஆனா காயத்ரியை பார்த்து கேட்கற தைரியம் யாருக்குமே இல்லையா. இப்படியே ஒரு 20 நாட்கள் சென்று விட்டதாம். காயத்ரிக்கு வர வர மௌனமா இருக்கிறது பழகி விட்டதாம். அப்படி இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்பவும் பிரியமாவும் இருந்ததாம், பிடித்தும் இருந்ததாம்.
21வது நாள் குரு காயத்ரி கிட்ட வந்து கேட்டாராம், காயத்ரி இப்போ உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கு, உனக்குள்ள எதனா மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறதா, அதை பத்தி எனக்கு சொல்லேன்னு. அதை கேட்ட காயத்ரி சொன்னாங்களாம், என் மனசுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு இருக்கு குருவே, அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆரம்பத்துல இங்க வந்து ஆசிரமத்துல உட்காரும் போது என் மனசுல பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கு காரணம் நான் ரொம்ப அதிகமா பேசுறதுதான் நினைக்கிறேன். அன்றாட எனக்குள்ள நடக்கிற வாதங்கள், விவாதங்கள், நான் என்னை பத்தின விளக்கங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லுவேன், மற்றவங்களை இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு கோவப்படுவேன், எரிச்சல் படுவேன். இந்த மாதிரி நான் பேசிக்கிட்டே இருக்கிறது நான் மௌனமா இருக்கும்போது மறுபடியும் என் எண்ணத்துல வர ஆரம்பிச்சுது. ஆனா எப்போ நான் என்னுடைய பேச்சை குறைச்சி மொத்தமா நிறுத்தினேனோ அதுக்கப்புறம் எண்ணங்களும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. நான் நினைச்சு பார்த்தா கூட எண்ணங்கள்லாம் வர்றது நின்றுடுச்சு. ஒரு கட்டத்துல எண்ணங்கள் ரொம்ப அமைதியாக ஆகி போயிடுச்சு. எல்லாமே நேர்மறையான எண்ணங்கள் வர ஆரம்பிச்சுது. ஏதோ இத்தனை நாளைக்கு அனுபவிக்காத ஒரு இனம் புரியாத ஒரு ஆனந்தம் என் மனசுக்குள்ள ஏற்பட்டு இருக்கிறது. வெளியில எவ்வளவுதான் கூச்சல், அமளி, பேச்சு, குரல், வார்த்தைகள் இருந்தாலும் என் மனசுக்குள்ள அதெல்லாம் பெரிய பாதிப்பே ஏற்படுத்தலை. என் மனசுக்குள்ள இருக்கிற அமைதி அப்படியே தான் இருக்குது. இந்த மௌனம் என்கிற சக்தி எவ்வளவு வலிமையானது என்பதை நான் புரிந்து கொண்டேன். மற்றவர்கள் மாறவில்லை என்றாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. மௌனம் என்கிற சக்தி நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம மன நிம்மதியும் மன அமைதியும் அது பாதுகாத்து கொண்டே இருக்கும். இனி என் மன வலிமையும் என் மன அமைதியும் என்கிட்ட தான் இருக்கிறது என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். நான் ஒரு நாளும் இனிமேல் மற்றவர்களிடத்தில் போய் என்னுடைய மன நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் கை நீட்டி நிற்கவே மாட்டேன் அப்படின்னு காயத்ரி குருவை பார்த்து கூறினார்களாம்.
எனவே மௌனம் என்கிற சக்தி மிகவும் வலிமையானது நண்பர்களே. நாம் எந்த அளவுக்கு அதிகமாக பேசி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணலாம் என்று நினைக்கிறோமோ அது முற்றிலும் ஒரு தவறான கருத்து. பேச பேச பிரச்சனைகள் குறையாத தவிர அதிகரித்து கொண்டேதான் போகும். நாம என்னதான் மற்றவர்களுக்கு நம்மளை பற்றி விளக்கத்தை எடுத்து கூறினாலும் சரி, விவாதித்தாலும் சரி, அது ஒரு நாளும் எடுபட போவதில்லை, எந்த பயனும் கிடைக்காது. இதை புரிந்து கொண்டு நாம நம்ம காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்தி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மௌனத்தில் இருந்தால் பல பிரச்சனைகளிலிருந்து எளிமையாக விடுபட்டு விடலாம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மகிழ்ச்சியுடன் இருங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.